ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
August 20. Arch. Bernard அதிமேற்றிராணியார் கி. பி. 1153. இவர் பிரான்ஸ் தேசத்தில் செல்வந்தர்கள் கோத்திரத்தில் பிறந்து மேலான கல்வி சாஸ்திரங்களை கற்றறிந்தார். இவர் சிறு வயதிலேயே தேவ தாயார் மீது அதிக பக்தி வைத்து அவர்களுடைய சுரூபத்தை பார்க்கும் போதெல்லாம் தலை குனிந்து வணங்குவார். இவருக்கிருந்த அழகு சௌந்தரியத்தை கண்ட துஷ்ட ஸ்திரீகள் இவரை சோதிக்கும்போது அவர்களை விட்டு அகன்று விடுவார். சில தோழருடன் இவர் பிரயாணம் செய்கையில் ஒரு வீட்டில் தங்கும்படி நேரிட்டபோது இரவில் அந்த வீட்டுக்காரி துர் இச்சையுடன் அவரை அணுகினாள். உடனே இவர் எழுந்து திருடன் திருடன் என்று கூச்சல் போடவே அவள் வெட்கி ஓடிப்போனாள். வேறொரு தடவை இவருக்குண்டான துர் இச்சையை அடக்கும்படி குளிர்ந்த ஜலத்தில் குதித்து வெற்றி கொண்டார். உலகில் நேரிடும் பாவச் சோதனைகளுக்கு பயந்த இவர் சந்நியாசியாகப் போக இருக்கிறதைக் கண்ட இவருடைய உறவினர்களும் சிநேகிதரும் இவரை தடுக்க பெரிதும் பிரயாசைப்பட்டார்கள். பெர்னார்டோவெனில் சந்நியாச ஜீவியத்தைப் பற்றி எவ்வளவு உற்சாகத்துடன் பேசினாரெனில், உயர்ந்த உத்தியோகத்திலிருந்த இவருடைய 6 சகோதரர்களும் வேறு 30 துறைமார்களும் இவருடன் சேர்ந்து துறவியானார்கள். சில வருஷங்களுக்கு பின் தன் சிரேஷ்டருடைய உத்தரவுப்படி பெர்னார்ட் ஒரு புது மடத்தை ஸ்தாபித்து, அதில் இவரும் இவரது துணைவர்களும் எவ்வளவு அர்ச்சியசிஷ்டவர்களாய் நடந்தார்கள் என்றால் அநேக அரசர்களும் சாமாசிகளும் துறைகளும் துறவற அந்தஸ்தில் உட்பட்டார்கள். இவருடைய அரிய புண்ணியங்களையும் சாஸ்திரத்தையும் புதுமைகளையும் குறித்து பாப்பரசரும் மேற்றிராணிமாரும் அரசரும் இவருடைய ஆலோசனையை கேட்பார்கள். பாப்பாண்டவருடைய உத்தரவுப்படி இவர் பல தேசங்களுக்கு போய் பிரசங்கஞ் செய்து பாவிகளை மனந்திருப்பி பதித மதத்தையும் பிரிவினையையும் அழித்து விரோதிகளான அரசர்களைச் சமாதானப்படுத்தி திருச்சபைக்கு எண்ணற்ற நன்மைகளை உண்டாக்கி அருந்தவத்தாலும் நெடும் பிரயாணத்தாலும் வியாதியுற்று தமது 63ஆம் வயதில் மோட்சத்தை சுதந்தரித்துக் கொண்டார். யோசனை: துஷ்டர் நம்மை கெடுக்க முயலும்போது நாமும் பெர்னார்டை பின் சென்று சர்ப்பத்தை விட்டு விலகுவது போல அவர்களை விட்டு விலகுவோமாக. Posted by Christopher.
மெல்கிசேதேக்கு முறைப்படி நீரென்றும் குருவே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே. குருவே என் இயேசு குருவே, குருவே என் இயேசு குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே. எந்தன் குருவும் அன்புக்குரியவரே, எந்தன் குருவும் நேசம் கொண்டவரே, எந்தன் குருவும் அன்புக்குரியவரே, எந்தன் குருவும் நேசம் கொண்டவரே. அவர் அன்பு என்றும் குறையாதது, நேசம் என்றும் மாறாதது. அவர் அன்பு என்றும் குறையாதது, நேசம் என்றும் மாறாதது. குருவே என் இயேசு குருவே, குருவே என் இயேசு குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே. எந்தன் குருவும் அமைதி கொண்டவரே, எந்தன் குருவும் ஆறுதல் தருபவரே, எந்தன் குருவும் அமைதி கொண்டவரே, எந்தன் குருவும் ஆறுதல் தருபவரே. அவர் அமைதி என்றும் குறையாதது, அவர் ஆறுதல் என்றும் மாறாதது.
அமைதி என்றும் குறையாதது, ஆறுதல் என்றும் மாறாதது. குருவே என் இயேசு குருவே, குருவே என் இயேசு குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே. எந்தன் குருவும் இரக்கம் கொண்டவரே, எந்தன் குருவும் பரிவும் கொண்டவரே, எந்தன் குருவும் இரக்கம் கொண்டவரே, எந்தன் குருவும் பரிவும் கொண்டவரே. அவர் இரக்கம் என்றும் குறையாதது, பரிவும் என்றும் மாறாதது. அவர் இரக்கம் என்றும் குறையாதது, பரிவு என்றும் மாறாதது. குருவே என் இயேசு குருவே, குருவே என் இயேசு குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீரென்றும் குருவே. குருவே என் இயேசு குருவே, குருவே என் இயேசு குருவே, குருவே இயேசுவே என் குருவாகும், இயேசுவே என் குருவாகும், இயேசுவே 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 என் குருவாகும்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.